வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்து தீபன் குடும்பத்தை அடிச்சிட்டாருன்னு போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க. அப்போ அண்ணாமலை அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, பாத்தீங்களா இவன் ஏதோ புத்திசாலித்தனமா பண்ணுவான்னு சொல்லி இவனை அனுப்புனீங்க, இவன் போயே இருக்க வேண்டாம் அப்படின்னு விஜயா சொல்ல, அவன் தான் எதுவுமே பண்ணலன்னு சொல்றான்ல அப்படிங்கிற அண்ணாமலை போலீஸ் கிட்ட திரும்பி, சார் அவங்க குடும்பத்தாளுங்க பணம் கேட்டு மிரட்டினாங்க, அதை போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு வந்திருக்கான் அவ்வளவுதான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, உங்ககிட்ட அப்படி சொல்லி இருப்பான் அவ்வளவுதான், அங்க அந்த குடும்பமே ஹாஸ்பிட்டல்ல இருக்கு, சீரியஸா இருக்க ஆளுக்கு ஏதாவது ஆச்சு இவன் மேல மர்டர் கேஸ் தான் வரும் அப்படின்னு எஸ்ஐ சொல்ல, முத்து மட்டும் இல்ல அண்ணாமலையும் ரொம்பவே அதிர்ந்து போறாரு. மீனா அதிர்ச்சியில இருந்து மீண்டு, சார் இல்ல சார், இவரு அப்படியெல்லாம் எதுவும் பண்ணலங்க சார் அப்படின்னு சொல்ல, ஏமா அடிச்ச ஆளுங்களே இவர் பேரை சொல்லி தான் அடிச்சிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்ல, சார் எனக்கு ஒன்றும் புரியலைங்க சார், நான் அங்க போய் பேசிட்டு வந்தேன், மற்றபடி எதுவும் தெரியாதுங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, சும்மா கதை சொல்லிக்கிட்டு இருக்காத, நீ தான் பண்ணுன்னு சொல்லி அந்த குடும்பத்துல இருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஒழுங்கா கிளம்பி வான்னு டக்குன்னு கையை பிடிச்சி இழுக்கிறாரு. உடனே இந்த பக்கமும் அண்ணாமலையும் அந்த பக்கம் மீனாவும் சார் சார் சார்னு முத்துவோட கையை பிடிச்சிட்டு கூப்பிடுறாங்க. சார் சார் அவர் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாருங்க சார், விடுங்க சார் அப்படின்னு மீனா கேட்டுக்கிட்டு இருக்க, சார் இங்க பாருங்க சார், என் பையன் கோவப்படுறவன் தான், ஆனா அநியாயமா நடந்துக்க மாட்டாங்க சார் நான் அண்ணாமலை சொல்றாரு. சார் முத்துவை மாட்டி விடுறதுக்காக அவங்க பொய் சொல்லியிருக்காங்க சார் அப்படின்னு ரவி சொல்ல, அடி வாங்கினவங்க பொய் சொல்றாங்க, அடிச்சவன் உண்மையை சொல்றானா? ஆஸ்பத்திரியில இருக்கவனுக்கு உயிர் போச்சு, இவன் ஆயுசுக்கும் ஜெயில தான் இருக்கணும், ஏய் வா அப்படின்னு மறுபடியும் முத்துக்கையை பிடிச்சி இழுக்க, மறுபடியும் மீனாவும் அண்ணாமலையும் சார் சார் சார்னு கெஞ்சுறாங்க. சார் நான் சொல்றதை கேளுங்க சார், என் பையன் தப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க சார் நான் அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, அவரோட கையை பிடிச்சி விஜயா இழுத்து, ஏங்க நீங்க ஏன் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, இவனுக்கு யாரையாவது போட்டு அடிக்கிறதெல்லாம் புதுசா, பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் அடிச்சிட்டு வந்திருக்கிறான், அதான் சொன்னானே வந்த உடனேயே வார்னிங் கொடுத்துட்டு வந்திருக்கேன்னு, இப்படிதான் பண்ணியிருப்பான் போல இருக்குன்னு போலீஸ் முன்னாடியே ரொம்பவும் மோசமா பேசிட்டு இருக்காங்க விஜயா. வாய மூடு, உனக்காக போய் தான் இவன் மாட்டியிருக்கான்னு பயங்கர கோவத்தோட கத்துறாரு அண்ணாமலை. விடுப்பா பேசட்டும், நீங்க பேசுங்க, வேலையத்து போய் உங்களுக்காக பேசிட்டு வந்தேன்ல, நீங்க இதையும் பேசுவீங்க இதுக்கு மேலேயும் பேசுவீங்க அப்படின்னு முத்து சொல்ல, ஆ ஆ அப்படின்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க விஜயா. அண்ணாமலை ஒரே பதட்டமும் கோவமா, சார் என் பையன் யாரையும் அடிச்சிருக்க மாட்டான், எனக்கு தெரியும் இவனை பத்திங்கிறாரு, அதான் இவன் அம்மாவே சொல்றாங்களே இவன் பண்ணி இருப்பான்னு. பொதுவா எல்லா அம்மாவும் பையன் தப்பு பண்ணாலும் காப்பாத்துறதுக்காக தான் பொய் சொல்லுவாங்க, இவங்க கன்ஃபார்மா சொல்றத பார்த்தாலே தெரியுது இவன் எவ்வளவு பெரிய ரவுடின்னு அப்படின்னு எஸ்ஐ சொல்ல, முத்துவும் அண்ணாமலையும் கேட்டுக்கிட்டீங்களான்ற மாதிரி விஜயாவை பார்க்க விஜயா பேசாம வேற பக்கம் திரும்பிக்கிறாங்க. சார், யார் என்ன சொன்னாலும் சரி, என் புருஷனை பத்தி எனக்கு தெரியும், அவரு யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கிறவர் இல்ல அப்படின்னு மீனா சொல்ல மீனாவை பாக்குறாரு முத்து. சார், நீங்க எதுவா இருந்தாலும் இங்கேயே விசாரிங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, உங்க வீடு என்ன போலீஸ் ஸ்டேஷனா இங்கேயே வச்சு விசாரிக்கிறதுக்கு? இவனை அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும், தடுத்தீங்கன்னா உங்களையும் அரெஸ்ட் பண்ணுவேன், நீங்களும் வர்றீங்களான்னு கேட்க அண்ணாமலை கொஞ்சம் கூட யோசிக்காம வர்றேங்க சார்னு முன்னாடி வர்றாரு. அப்பா அப்பா அப்பா, நீ எதுக்குப்பா வரணும்? சார், போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லாம் மிதிக்கிறவர் இல்லைங்க சார் எங்கப்பா. உங்களுக்கு என்னங்க சார், நான் ஸ்டேஷனுக்கு வரணும் அவ்வளவுதானே, கையை விடுங்க சார் நானே வர்றேன் அப்படின்னு முத்து சொல்ல அவங்க கையை விடுறாங்க. என்னங்க அப்படின்னு மீனா கூப்பிட்டுட்டு இருக்க, அப்பா கையை விடுப்பா நான் வந்துடுறேன்ப்பா விடுங்க அப்படின்னு அண்ணாமலை கிட்ட இருந்து கையை விடுவிச்சுட்டு முத்து நகர, ஏங்க என்னங்க அப்படின்னு மீனா பதறிக்கிட்டே பின்னாடியே போக, நீ எதுக்கு அழுதுட்டு இருக்கிற, நான் போயிட்டு வந்துடுறேன், நான் தான் எந்த தப்பும் பண்ணல இல்லைங்கிறாரு முத்து. அதுவரையிலும் முத்துவுக்காக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்த கிரிஷ் ம்னு அழுதுகிட்டே வந்து முத்துவை ஹக் பண்ணிக்கிறாரு. நீ நம்புற அப்பா நம்புறாரு, அது போதும் எனக்குன்னு முத்து சொல்லிட்டு இருக்கவே ஓடி வந்து ஹக் பண்ணிட்டு கிறிஷ பாக்குறாரு. என் அங்கிளை கூட்டிட்டு போகாதீங்க, என் அங்கிளை கூட்டிட்டு போகாதீங்க அப்படின்னு கிறிஷ் சொல்லிக்கிட்டு இருக்க, ஐயோ இவன் வேற இதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான், ஒரு வழியா முத்து ஒளிஞ்சான்னு பார்த்தா இவன் இருக்கானே அப்படின்ற மாதிரி பையனை முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க ரோகிணி. டேய் கிறிஷ், ஒன்னும் இல்லடா, அழாதடா, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிறிஷ கொஞ்சம் நகர்த்தி விட்டுட்டு, அப்பா ஒன்னும் இல்லப்பா, நீ தைரியமா இருப்பா, அப்பாவை கூட்டிட்டு போய் உட்கார வை மீனா, இதோ நான் வந்துடுறேன் போயிட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறாரு முத்து. அண்ணாமலை ரொம்பவே பரிதவிச்சு போய் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த சிட்டியை ஆள் அனுப்புனதுக்கு இவன் மாட்டிக்கிட்டான், எது எப்படியோ நம்ம பேர் வெளியில வரல, அது வரைக்கும் நமக்கு நல்லது அப்படின்னு ரோகிணி உள்ளர போயிடுறாங்க. யோ ஜீப்ல ஏத்தியா அப்படின்னு எஸ்ஐ சொல்ல, வாடா வா அப்படின்னு ரெண்டு போலீஸ் ஏதோ வராத மாதிரி முத்துவை பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. அப்பவும் மீனா கீழே ஓடி வந்து, சார் சார் விட்டுருங்க சார் அவரை, சார் ப்ளீஸ் சார்னு மீனா கெஞ்சிக்கிட்டு இருக்க கிறிஷ் அழுதுகிட்டு இருக்காரு. ஜீப் கிளம்பி போயிட்டு மீனா நாலேட்டு பின்னாடியே போயிட்டு நின்று அழுதுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஆன்ட்டி அங்கிளை எதுக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு கிறிஷ் கேட்க மீனா கிட்டேயும் எந்த பதிலும் இல்லை. ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வர்றாங்க முத்துவை. கீழே இறங்கு வா அப்படின்னு முத்துவை கைப்பிடியா கூட்டிட்டு வர்றாங்க. சார் நம்புங்க சார், நான் நிஜமாவே ஒன்றும் பண்ணலைங்க சார், வந்த ஆளுங்க யாருன்னே எனக்கு தெரியாதுங்க சார், சார் சார் நீங்களாவது நம்புங்க சார் அப்படின்னு முத்து கேட்டுக்கிட்டே வர உள்ளர சைன் பண்றதுக்காக வந்த அருண் திரும்பி பாக்குறாரு. சார் தெரியாதுங்க சார் அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டே வர, சார் என்னங்க சார்னு கேக்குறாரு அருண். என்ன அடிதடி கேஸ் தாங்கிறாரு எஸ்ஐ. ஒரு வீட்டுக்குள்ள அடியாளுங்களை அனுப்பி எல்லாரையும் அடிக்க சொல்லியிருக்கான், அதுல ஒருத்தன் சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்.
அப்படின்னு அருண் கிட்ட சொல்ற எஸ்ஐ, யோ இந்த ஆளு தூக்கி லாக்கப்ல வைங்கய்யாங்கிறாரு. சார் நான் தான் தெரியாதுன்னு சொல்றேன் இல்லைங்க சார்னு முத்து கேட்க, நீ சொன்னா உடனே நம்பிடுவாங்களா, யோ உள்ளர வைங்கய்யா அப்படின்னு சொல்ல, சார் சார்னு முத்து கூப்பிட்டுட்டு இருக்க அந்த ரெண்டு கான்ஸ்டபிளும் கூட்டிட்டு போறாங்க. செல்லு பக்கத்துல முத்துவை கூட்டிட்டு போயிட்டு இருக்க, சார் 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 அப்படின்னு அருண் கூப்பிட அவர் திரும்புறாரு. சார் அவர் என் ரிலேஷன் தாங்க சார் அப்படின்னு அருண் சொல்ல, ரிலேஷன்னா அப்படின்னு எஸ்ஐ திரும்புறாரு. என் ஒய்ஃபோட அக்கா ஹஸ்பண்ட் சார் அப்படின்னு அருண் சொல்ல, சகலையான்னு கேட்குறாரு எஸ்ஐ. ஆமாங்க சார், இவர் அப்படி பண்ணியிருக்க மாட்டாருங்க சார் அப்படின்னு அருண் சொல்ல, யோ அடி வாங்கினவங்களே இவன் பேரை தான் சொல்லியிருக்காங்க, அடிச்சவங்களும் இவன் பேரை தான் சொல்லிடுறாங்க அப்படின்னு எஸ்ஐ சொல்ல, சார் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்குங்க சார், இவர் அப்படி செய்யறவர் கிடையாதுங்க சார், அவரை விட்டுருங்க சார் ப்ளீஸ் சாருங்கிறாரு அருண். யோ இது நார்மல் கேஸ்னா பரவாயில்ல, அட்டம் டு மர்டர், ஆஸ்பத்திரியில இருக்கவனும் பொழைப்பானா இல்லையான்னு தெரியல, அதனால ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாரு எஸ்ஐ. சார் பாவங்க சார், அவரே ஒரு சாதாரண டிரைவர், அவரு கோவப்படுவார் தான், ஆனா ஆளை வச்செல்லாம் அடிக்க மாட்டாருங்க சார், அரெஸ்ட் ஆயிட்டா ரெண்டு மூணு வருஷம் உள்ளர போகணும், அவர் லைஃபே போயிடுங்க சார்னு அருண் சொல்லிக்கிட்டு இருக்க முத்து முன்னாடி வர்றாரு. சார் நான் இதை சட்டப்படியே டீல் பண்ணிக்கிறேங்க சார், எனக்காக யாரும் இதை பேச வேணாங்க சார்ங்கிறாரு முத்து. பாத்தியா நீ அவனுக்காக பேசுற, அவன் எவ்வளவு திமிரா பேசுறான் பாரு அப்படின்னு எஸ்ஐ சொல்ல, சார் அவர் அப்படிதாங்க சார் சொல்லுவாரு, ஆனா பாவங்க சார், குடும்பஸ்தங்க சார், பெரிய குடும்பம், அவங்க ஒய்ஃப் பாவம் சாதாரணமா பூ விற்கிறவங்க, இவரும் சாதாரண டிரைவர் தாங்க சார், விட்டுருங்க சார் அப்படின்னு அருண் சொல்லிட்டு இருக்க முத்துவுக்கு உண்மையிலேயே ஈகோ ரைஸ் ஆயிடுது. சார் சும்மா சாதாரண டிரைவர் சாதாரண பூ கட்டுறவங்கன்னு சொல்ல வேணான்னு சொல்லுங்கங்க சார், எல்லாருமே சாதாரண ஆளுங்க தான், அவரும் சாதாரண போலீஸ் தாங்க சார் அப்படின்னு முத்துக்கத்தை திமிர பாத்தியா, இவனுக்காக நீ பேசுற, அவன் உள்ளரையே இருக்கட்டும் அருணு, இது பெரிய கேஸு, நான் எதுவும் செய்ய முடியாதுங்கிறாரு எஸ்ஐ. அதுக்குள்ள அவருக்கு ஃபோன் வர, ஆ சொல்லுங்க சார் நான் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அதுக்குள்ள முத்து செல்லுக்குள்ள போயிருக்க வெளியில லாக் பண்ணிட்டு இருக்காங்க. அருண் திரும்பி பார்க்க உள்ள இருந்து முத்து இவரை முறைச்சிக்கிட்டு இருக்காரு. இவரும் ஓர பார்வையா முறைச்சிக்கிட்டே வெளியே வர்றாரு. அங்க எஸ்ஐ போன்ல, சரிங்க சார், ஆ சரிங்க சரிங்க நான் பாத்துக்கிறேங்க சார், ஆ சரிங்க சார்னு போனை வைக்கிறாரு. அருண் மறுபடியும் பக்கத்துல வந்து சார்னு கூப்பிட, என்னையா மறுபடியும் அவன் அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு சொல்ல போறியான்னு கேட்கிறாரு எஸ்ஐ. அதெல்லாம் நான் எதுவும் அவர் கையை ரைஸ் பண்றதுக்குள்ளேயே, சார் சார் அவன் அப்படிப்பட்ட ஆள் தான், அவன் தான் ஆளை வச்சு அடிச்சிருப்பான், என் ரிலேஷனுங்கிறதுனால தான் அவன் முன்னாடி அப்படி பேசினேன், அவன் என் ஒய்ஃப் கிட்ட ஏதாவது சொல்லி தப்பா சொல்லி எங்களுக்குள்ள சண்டையை வர வச்சிருவான் அப்படின்னு அருண் சொல்ல, அப்ப அவன் தான் தப்பு பண்ணிருப்பான்னு சொல்ற, அப்படின்னு எஸ்ஐ கேட்க கொஞ்சம் கூட கூசாம கண்டிப்பா பண்ணியிருப்பாங்க சார், பொதுவா இவனே போய் அடிப்பான், இப்ப ஆளை வச்சு அடிக்கிற அளவுக்கு டெவலப் ஆயிருக்கான் போல இருக்கு, சும்மா அவனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நடிச்சேங்க சார், மத்தபடி நான் எப்பவுமே நியாயத்து பக்கம்தான் நிப்பேன், அவன் சரியான குடிகாரங்க சார், எல்லார்கிட்டையும் பிரச்சனை பண்ணுவான், கொஞ்சம் வருஷம் ஜெயில இருந்தாதாங்க சார் புத்தி வரும் அப்படின்னு பெரிய ஜட்ஜு மாதிரி அருணே பேசிக்கிட்டு இருக்க, என்ன உங்களுக்குள்ள குடும்ப தகராறான்னு கேக்குறாரு எஸ்ஐ. இவனெல்லாம் எங்க குடும்பத்து ஆளுன்னு சொல்லிக்கிறதுக்கே அசிங்கமா இருக்குங்க சார், இவனெல்லாம் விட்டுறாதீங்கன்னு அருண் சொல்ல, அவன் பண்ணின வேலைக்கு எப்படி அவன் ஜெயிலுக்கு தான் போக போறான் அப்படிங்கிற எஸ்ஐ உள்ளர போயிடுறாரு. மனசு ஃபுல்லா வன்மத்தை வச்சுக்கிட்டு பழி வாங்குற ஒரு சிரிப்போடு நின்னுகிட்டு இருக்காரு அருண். ஒரு லேடி வீட்டை பூட்டிட்டு பேக்கோட கிளம்பிட்டு இருக்க மீனா அங்க வந்து வண்டியை நிறுத்திட்டு அக்கான்னு கூப்பிடுறாங்க. அந்த லேடி யாருங்க அப்படின்னு கேட்க, இன்ஸ்பெக்டர் சார் இருக்காரான்னு கேக்குறாங்க மீனா. எங்கேயோ வெளியூர் போயிருக்காருன்னு அந்த லேடி சொல்ல, அம்மாவாவது இருக்காங்களான்னு மீனா கேக்குறாங்க. அவங்களும் தான் கூட போயிருக்காங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல, எப்போ வருவாங்க அப்படின்னு கேக்குறாங்க மீனா. இப்பதான் கொஞ்ச நேரம் முன்னாடி தான் போனாங்க, வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகுன்றாங்க அந்த லேடி. ஐயையோன்னு பதறிட்டு இருக்காங்க மீனா. நீங்க யாருன்னு அந்த லேடி கேட்க, அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தான், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு வந்தேன் அப்படின்னு மீனா சொல்ல, அப்படியா, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்து பாருங்கங்கிறாங்க அந்த லேடி. ம் சரிங்க அக்கா அப்படின்னு மீனா வருத்தத்தோடு சொல்ல, சரிம்மான்னு அந்த லேடி அங்கிருந்து போயிடுறாங்க. அடுத்து சீதா அருண் வீட்டு முன்னாடி வண்டியை நிறுத்திட்டு வீட்டுக்குள்ள வர்றாங்க. சீதான்னு கூப்பிட சீதாவும் அவங்க மதர் இன்லாவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்கா வாக்கா அப்படின்னு சீதா ஆசையா கூப்பிட, வாமா எப்படிமா இருக்கன்னு கேக்குறாங்க அருணோட அம்மா. உடனே அக்கா படபடப்பா இருக்கதை பார்த்துட்டு, என்னக்கா ஏன் ஒரு மாதிரியா இருக்கன்னு கேக்குறாங்க சீதா. சீதா உன் மாமாவை போலீஸ் புடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நடந்தது எல்லாத்தையும் தங்கச்சி கிட்ட சொல்றாங்க மீனா. வில்லன் வீட்டுக்கே வந்து விளக்கிட்டு இருக்கோன்னு தெரியாம அவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க, ஐயோ அக்கா இப்ப மாமா ஸ்டேஷன்ல தான் இருக்காரான்னு கேக்குறாங்க சீதா. ஆமா சீதா, எனக்கும் என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கும் போதே அருண் உள்ளர வர்றாரு. ஏங்க மாமாவை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சீதா சொல்ல, ஆ தெரியுங்கிறாரு அருண். நீங்க உங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லி ஹெல்ப் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சீதா சொல்ல, அருண் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு மீனாவை பார்த்து, நானும் ஸ்டேஷன்ல முத்துவை பார்த்துட்டு தான் வர்றேன் அப்படின்னு சொல்ல, ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர்லாம் உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களா தானே இருப்பாங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் பேசுங்களேங்கிறாங்க மீனா. பேசாம இருப்பேனா, நானும் இன்ஸ்பெக்டர் கிட்ட எவ்வளவோ கெஞ்சிட்டேன், ஆனா அடிப்பட்டவன் ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல இருக்கானா, அதனால கேஸ்ல ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அருண் சொல்ல, மீனா ரொம்பவே கலங்கி போய் பாக்குறாங்க. எனக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு ரொம்பவே வருத்தத்துல இருக்க மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு அருண் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. ஏமா உன் புருஷன் எப்பவும் யார் மேலேயாவது கோவப்பட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்காரு, கோவத்தை விடவே மாட்டாரா அவரு அப்படின்னு அருணோட அம்மா சுறுசுறுன்னு கேக்குறாங்க. இல்லம்மா, என் புருஷன் நியாயமான விஷயத்துக்கு தான் கோவப்படுவாரு. இந்த பிரச்சனையில அவர் மேல தப்பே இல்ல. அவரு யாரையும் அடிக்கவும் இல்ல. ஆனா பண்ணாத தப்புக்கு அவர் மாட்டிக்கிட்டு இருக்காரு. யாரோ வேணும்னு தான் அவரை இப்படி மாட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல கொஞ்சம் தள்ளி போயிருந்த அருண், நீங்க சொல்ற மாதிரி இருக்கிறதுக்கும் கூட சான்ஸ் இருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னா எல்லாருக்கும் நல்லா அடிபட்டிருக்கு. அதுல ஒருத்தன் பிழைப்பானா மாட்டானான்னு கூட தெரியலையா. அவன் பொழைச்சிட்டான்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லைன்னா மர்டர் கேஸ் ஃபைல் பண்ணிடுவாங்க, அதான் பிரச்சனைன்னு பயமுறுத்தி விடுறாரு அருண். மீனா ரொம்பவே பயந்து போய் அழ ஆரம்பிக்க, அக்கா அக்கான்னு கூப்பிட்டு பாக்குற சீதா, ஏங்க நீங்க டிபார்ட்மெண்ட்ல தானே இருக்கீங்க, அதனால தானே அக்கா உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு வந்திருக்கா. எங்க மாமா என்ன செஞ்சாரு ஏது செஞ்சாருன்னா எனக்கு தெரியாது. ஆனா அவர் இந்த கேஸ்ல இருந்து வெளியே வரணும், அவரை நீங்க எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு சீதா அருண் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க, மீனா ஒரு எதிர்பார்ப்போட அருண் முகத்தை பார்க்க, நான் ட்ரை பண்றேங்க. சாதாரண கேஸா இருந்தா இந்நேரம் நான் அவரை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருப்பேன். இது அட்டம் டு மர்டர் கேஸுங்க அதான் அப்படின்னு அருண் இழுக்க, எப்படியாவது கொஞ்சம் உதவி பண்ணுங்க, நான் உங்களை தான் நம்பி இருக்கேன் அப்படின்னு மீனா மண் குதிரையா இறங்கி ஆத்துல இறங்குற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா பேசுறேங்க, ஆனா அடிப்பட்டவன் மட்டும் பொழைச்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவனுக்கு ஏதாவது ஆயிட்டாதான் அடுத்து நாம என்ன செய்யணும்னு யோசிக்கணும். நீங்க கவலைப்படாதீங்க, நான் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசுறேன் அப்படின்னு அருண் சொல்ல, ம் அப்படின்னு கலக்கமாவே தலையாட்டுறாங்க மீனா. அவன் பேசுவாமா, நீ தைரியமா போ அப்படின்னு அருணோட அம்மா சொல்ல, அக்கா வாக்கா அப்படின்னு சீதா கூட்டிட்டு போறாங்க. ரொம்ப விஷமத்தனமா சிரிச்சிட்டு நிக்கிறாரு அருண். போற போக்க பார்த்தா சீரியஸா இருக்கவனை இவரே கொன்னாலும் கொன்னுடுவார் போல. மீனா வெளியே வந்து வண்டிக்கிட்ட வர, அக்கா நீ பயப்படாம போக்கா, மாமாவுக்கு ஒன்றும் ஆகாது, அவர் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு சீதா சொல்ல, பாப்போம், நான் உதவி கேட்டுதான் வந்தேன். ஆனா உன் புருஷன் உதவி பண்ணுனாலும் பண்ணலைன்னாலும் என் தாலியை நான் காப்பாத்தி தானே ஆகணும், அதுக்கு ஒரு வழி பண்றேன்னு உறுதியா சொல்றாங்க மீனா. மீனா அங்கிருந்து கிளம்ப சங்கடத்தோட பார்த்துட்டு நிக்கிறாங்க சீதா. மீனா ஒரு இடத்துல நின்று ஃபோன் பண்ணிட்டு இருக்க அந்த பக்கமா ரதி வர்றாங்க. ரதி இங்கே அப்படின்னு கூப்பிட, அக்கா இருங்க வர்றேன் அப்படின்னு காதுல இருந்து போன் எடுத்துட்டு ரதி மீனாவை நோக்கி ஓடி வர்றாங்க. மீனா பக்கத்துல வந்து நிக்கிற ரதி, பார்க்கணும்னு வர சொன்னீங்கன்னு கேக்குறாங்க. நடந்த விஷயம்லாம் உனக்கும் தெரிஞ்சிருக்கும்னு மீனா சொல்ல, ஆமா உங்க ஹஸ்பண்ட் ஆளுங்களை அனுப்பி தீபனோட வீட்டு ஆளுங்களெல்லாம் அடிச்சிருக்காரு அப்படின்னு ரதி சொல்ல, ரதி அது எதுவுமே உண்மை இல்ல, என் புருஷன் அப்படிலாம் எதுவுமே பண்ணல, உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க தான் அவர் முயற்சி பண்ணினாரு, கடைசியில இப்ப அவர் மேல பழி வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காரு, அப்படின்னு மீனா சொல்ல, அப்ப உங்க ஹஸ்பண்ட் எதுக்காக அங்க போனாருன்னு ரதி கேக்குறாங்க. அவரு அங்க யாரையுமே அடிக்கிறதுக்காகலாம் போகல. உங்க ரெண்டு வீட்டு ஆளுங்களும் பார்வதி ஆண்டி கிட்ட பணம் கேட்டிருக்காங்க, அத பத்தி பேசதான் அவர் அங்க போனாரு. மத்தபடி அவரு அங்க யாரையும் அடிக்கவோ மிரட்டவோ போகல. அதுவும் இல்லாம அவரு எப்பவுமே யாரையும் ஆள் வச்செல்லாம் அடிக்கவே மாட்டாரு. அவரு நியாயத்துக்காக மட்டும்தான் கோவப்படுவாரு. அப்படி கோவப்பட்டாலும் அவரா தான் அடிப்பாரு. எத்தனை பேர் வந்தாலும் தனியா நின்னு சமாளிப்பாரு அப்படின்னு மீனா சொல்ல, இப்பவும் உங்க ஹஸ்பண்டை விட்டு கொடுக்காம தான் பேசுறீங்க அப்படின்னு ரதி சொல்ல, அவர் தப்பு பண்ணியிருந்தா நானே அவரை கேள்வி கேட்டிருப்பேன். இந்த விஷயத்துல அவர் மேல தப்பு எதுவும் இல்ல ரதிங்கிறாங்க மீனா. அப்ப அடிச்சது யாருன்னு ரதி கேட்க, அதுதான் எனக்கும் தெரியல, இப்ப நீ தான் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க மீனா. சொல்லுங்க என்ன பண்ணணும் அப்படின்னு ரதி கேட்க, தீபனுக்கு ஃபோன் பண்ணி அங்க அடிக்க வந்தவங்க யாரு, அவங்க அடையாளம் ஏதாவது சொல்ல முடியுமான்னு கேட்டு சொல்லு அப்படின்னு மீனா சொல்ல, சரி நான் கேக்குறேன் அப்படின்னு ரதி தீபனுக்கு உடனே ஃபோன் பண்ண, அவர் ஈன்னு வழிஞ்சுக்கிட்டே ஃபோன் எடுத்து ஆ சொல்லு ரதி அப்படின்னு கேட்க, தீபன் ஒன் செகண்ட், மீனாக்கா இங்கே தான் இருக்காங்க, நான் லவுட் ஸ்பீக்கர்ல போடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே லவுட் ஸ்பீக்கர்ல போட, அது வரலும் ஏதோ ரொமான்டிக்கா பேச போறாங்க அப்படின்னு வழிஞ்சுக்கிட்டே படுத்த தீபன் மீனாவோட பேரை கேட்ட உடனே பட்டுன்னு எழுந்து உட்கார்றாரு. அவங்க எதுக்கு உன்னை பார்க்க வந்தாங்கன்னு கேக்குறாரு. அவங்க ஹஸ்பண்ட் தானே ஆளை அனுப்பி எங்க வீட்டுல இருக்கிற ஆளுங்களெல்லாம் அடிச்சாரு அப்படின்னு தீபன் பயங்கரமா கோவப்பட, டேய் இல்லடா அந்த மாதிரிலாம் அவர் பண்ணலன்னு இவங்க சொல்றாங்க அப்படின்னு ரதி சொல்ல, அவர் வந்து மிரட்டிட்டு போனதுக்கு அப்புறம் தான் ஆளுங்களே வந்து அடிச்சாங்க அப்படின்னு தீபன் சொல்ல, வந்த ஆளுங்க யாருன்னு உனக்கு தெரியுமா, முன்னாடி எதுவும் பார்த்திருக்கியான்னு ரதி கேட்க, அவங்களே ரவுடிங்க, நான் எப்படி பார்த்திருக்க முடியும், முத்து தான் அவரை அனுப்பியிருக்காருன்னு தீபன் கத்துறாரு. தம்பி என் புருஷன் அப்படிலாம் பண்ணலப்பா, அவரை மாட்டி விடுறதுக்காக யாரோ அப்படி பண்ணி இருக்காங்க, வந்தவங்க யாரு என்னன்னு தெரிஞ்சா மட்டும் போதும், அவங்கள பத்தி ஏதாவது தெரியும்னா யோசிச்சு சொல்லு அப்படின்னு மீனா கேட்க, தீபன் யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ அடிச்சு முடிச்சுட்டு வெளியே போறப்ப ஹலோ சிட்டி அப்படின்னு போன்ல பேசிட்டு போனது ஞாபகத்துக்கு வர, ஆ அதுல எல்லாரும் அடிச்சு முடிச்சுட்டு வெளியே போறப்ப ஒரு ஆள் போகும்போது சிட்டி வேலையை முடிச்சிட்டேன்னு சொன்னான் அப்படின்னு தீபன் சொல்லிட, மீனா அப்படியே யோசனையா நிக்கிறாங்க. சிட்டியா யாருடா அது அப்படின்னு ரதி கேட்க, தெரியல, ஒருவேளை முத்துதான் சிட்டிங்கிறவர்கிட்ட சொல்லி ஆளுங்களெல்லாம் அனுப்ப சொல்லியிருப்பார் போல அப்படின்னு தீபன் சொல்ல, அப்படிலாம் இல்ல, என்ன நடந்திருக்குன்னு இப்ப எனக்கு நல்லாவே புரியுது. இப்ப நீ என்கிட்ட சொன்ன விஷயத்த போலீஸ் வந்து கேட்டாலும் இதையே சொல்லணும், அது போதும், இனி ஆக வேண்டியதை நான் பாத்துக்கிறேங்கிறாங்க மீனா. அப்போ ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டரோட மொபைல் ரிங்காக எடுத்து காதுல வச்சு ஆ ஹலோ சார் சொல்லுங்க சார்னு சொல்ல அப்படின்னு அவர் கேட்க, இன்னைக்கு முத்துன்னு ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்கல்ல அப்படின்னு மீனாவுக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர் கேட்க, ஆமாங்க சார், ஒரு ஃபேமிலியவே ஆள் வச்சு அடிச்சிருக்கான் அப்படின்னு இவர் சொல்ல, எனக்கு தெரிஞ்ச ஆள் தாங்க சார், இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு கேஸ்ல மாட்டியிருக்கான், ஆனா எந்த தப்பும் அவன் பண்ணினதில்ல, அவன் சம்சாரம் எங்க வீட்டுல பூ போடுறவங்க தான் அப்படின்னு அவர் சொல்ல, சார் அடிப்பட்டவங்க இவன் பேரை தாங்க சார் சொல்லியிருக்காங்க, நம்ம டிராஃபிக் போலீஸ் அருணோட சகலதாங்க சார், அவரு கூட இவன் பண்ணியிருப்பான்னு தாங்க சார் சொல்றாரு அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்ல, அது அந்த அருணுக்கும் முத்துவுக்கும் ஆகாதுங்க சார், குடும்ப சண்டை, அதெல்லாம் நீங்க கணக்குல எடுத்துக்காதீங்க, வேற ஏதோ நடந்திருக்கு சார், எஃப்ஐஆர் போட்டுட்டீங்களான்னு அவர் கேட்க, சார் இப்பதாங்க சார் போட்டு கோர்ட்டு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு அவர் சொல்ல, எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், அவனோட சம்சாரம் இதுக்கு காரணமான ஆளை கண்டுபிடிச்சிட்டாங்களாம், அவங்க வந்து என்னன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அதை விசாரிச்சுட்டு அப்புறம் நீங்க ஃபைல் பண்ணுங்க சார், இதை ஒரு ஃபேவரா பண்ணுங்களேன்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, சரிங்க சார் இன்னும் டைம் இருக்கு, நான் இப்போதைக்கு ஃபைல் பண்ணலங்க சார் நான் அந்த இன்ஸ்பெக்டர் சொல்ல, ரொம்ப thanks sir, நான் நேர்ல வந்து உங்ககிட்ட பேசுறேன்னு மீனாவுக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர் சொல்ல, ஆ சரிங்க சார் ஆ அப்படின்னு போனை வைக்கிறாரு ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர். ஏய் லீவ்ல போயிருக்கிற இன்ஸ்பெக்டர் தான் பேசினாரு, உன் ஒய்ஃப் அவர்கிட்ட பேசியிருப்பாங்க போல, உனக்கு இன்னும் கொஞ்ச நேரம் டைம் கொடுக்க சொல்லியிருக்காரு, அதனால தப்பிச்சிடலான்னு பார்க்காத, உன் மேல தப்பு இருந்தா நீ கண்டிப்பா ஜெயிலுக்கு தான் போவ அப்படின்னு சும்மா இருக்கிற முத்துவை கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு இன்ஸ்பெக்டர். அப்போ மீனா அவரோட வண்டியில வர பின்னாடி ஒரு காரும் வருது. உள்ளர மீனா ஓடி வர, மீனா அப்படின்னு முத்து கூப்பிடுறாரு. அவரை ஒரு பார்வை பார்த்துட்டு சார் வணக்கம் சார் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கிட்ட ஓடி வந்து நிக்கிறாங்க மீனா. அவன் ஒய்ஃப் தானே நீங்கன்னு கேட்க, ஆமாங்க சார், இந்த விஷயத்துல என் புருஷன் மேல எந்த தப்பும் இல்லைங்க சார் அப்படின்னு மீனா சொல்ல, இப்பதான் இன்ஸ்பெக்டர் கால் பண்ணாரு, இதுக்கு காரணமானவங்க யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு போன்ல சொன்னாரு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, ஆமாங்க சார், அவர்கிட்ட தான் முதல்ல போனேன், ஆனா அவர் ஊருக்கு போயிருக்கதா சொன்னாங்க, அதனால தாங்க சார் சார்கிட்ட நான் போன் பண்ணி பேசிட்டு உங்களை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு மீனா சொல்ல, சரி உன் புருஷன் ஆள் அனுப்பலன்னா அப்ப அடிச்சது யாருன்னு கேக்குறாரு இன்ஸ்பெக்டர். இப்பதாங்க சார் எனக்கு எல்லாம் தெரிஞ்சது, சிட்டின்னு ஒருத்தன் தாங்க சார் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணங்கிறாங்க மீனா. இதை கேட்டு முத்துவும் அதிர்ந்து போய் பாக்குறாரு. சிட்டியா அப்படின்னு கேட்க, ஆமாங்க சார், அவன் வட்டிக்கு விடுறவன், பெரிய ரவுடிங் சார் அவன் அப்படின்னு மீனா சொல்ல, இந்த திருட்டு கேஸ்ல கூட அரெஸ்ட் ஆனானே அவனான் அவர் கேட்க, ஆமாங்க சார், சிட்டியோட ஆளுங்க தான் தீபன் வீட்டுல போய் அடிச்சிருக்காங்க, அவங்க வெளியில வரும்போது சிட்டிக்கு ஃபோன் பண்ணி நீ சொன்ன மாதிரி வேலையை முடிச்சிட்டோன்னு சொல்லி இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, முத்துவும் திகைப்போடு கேட்டுட்டு இருக்காரு. அப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் சிட்டி தான் காரணமா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, ஆமாங்க சார், தீபன் மூலமா அங்க போய் அடிச்சது சிட்டியோட ஆளுங்க தான் எனக்கு தெரிய வந்ததும் நான் இன்ஸ்பெக்டர் சாருக்கு ஃபோன் பண்ணேன், நல்ல வேளை அவர் போனை எடுத்தாரு, நடந்தது எல்லாமே அவர்கிட்ட சொன்னேங்க சார், அவர் உங்ககிட்ட பேசுறேன்னு சொன்னாரு அப்படின்னு மீனா சொல்ல, சரி நான் விசாரிக்கிறேங்கிறாரு இன்ஸ்பெக்டர். முத்து கூண்டுக்குள்ள அடைப்பட்ட சிறுத்தை மாதிரி கோவமா நின்னுட்டு இருக்காரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேபினை விட்டு வெளியே வர்றவரு காசிநாதன் வாங்கன்னு கூப்பிட சார்னு ஒரு கான்ஸ்டபிள் வந்து நிக்கிறாரு. என்னங்க சார்னு அவரு கேட்க, நீ போய் சிட்டியும் அவனோட ஆளுங்களையும் இங்க இழுத்துக்கிட்டு வா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, சரிங்க சார்னு ரெண்டு பேரும் போறாங்க. நன்றி சாருங்கிறாங்க மீனா. உடனே முத்துக்கிட்ட வர்றவங்க, நல்ல வேலைங்க, தீபன் சொன்னதை வச்சு நான் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, திரும்பவும் அந்த சிட்டி தான் வேலையை காட்டியிருக்கான்ல, ஆனா அவன் எதுக்கு தீபன் வீட்டு ஆளுங்களை அடிச்சான் அப்படின்னு முத்து யோசனையா கேட்க, வேற எதுக்கு, உங்களை மாட்டி விடுறதுக்கு தான் அப்படின்னு மீனா சொல்ல, அது இல்ல மீனா, எப்படி நம்ம வீட்டு பிரச்சனை அவனுக்கு தெரிஞ்சது, இதுக்கு பின்னாடி வேற எதுவும் இருக்கு மீனா அப்படின்னு முத்து சொல்ல, இருங்க அவனை தான் இன்ஸ்பெக்டர் விசாரிப்பார்ல, அப்ப உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்னு மீனா சொல்ல, thanks மீனான்னு மீனாவோட கையை உருக்கத்தோட பிடிச்சிக்கிறாரு முத்து. போலீஸ் சிட்டியையும் அவங்களோட ஆளுங்களையும் அள்ளி போட்டுட்டு வந்துடுறாங்க. அப்பவும் சிட்டி அடங்காம முத்துவும் முறைச்சிட்டு இருக்க, என்ன சிட்டி, உனக்கு எத்தனையோ தடவை சான்ஸ் கொடுத்து பார்த்தேன், நீ திருந்துற மாதிரி இல்ல, வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறது பத்தலையா, கூலி படையெல்லாம் வச்சு சைடு பிசினஸ் பண்றியா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, சார் அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க சார் அப்படின்னு சிட்டி சொல்ல, தீபன்கிற பையன் வீட்டுக்கு ஆள் அனுப்பி எதுக்கு அடிக்க சொன்ன அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, சார் நான் எதுவும் பண்ணலைங்க சார் அப்படின்னு சிட்டி சொல்ல, உண்மையை சொல்ல மாட்டியான்னு கேட்டுக்கிட்டே பலார்னு ஒரு அறை விடுறாரு இன்ஸ்பெக்டர். ஒரு அறையோட விடுவார்னு பார்த்தா பலார் பலார்னு நாலு அறை விட்டு முதுகுல ஒரு குத்து குத்தி டேபிள் மேல தள்ளுறவரு காலை தூக்கி சிட்டிய பயங்கரமா உதச்சிக்கிட்டு இருக்காரு. சொல்லுடா, அந்த பையன்கிட்ட போன் பண்ணி விசாரிச்சேன், அடிச்சவனுங்க வெளியில போய் உன் பேரை தான் சொல்லியிருக்கானுங்க, மரியாதையா சொல்லிடு, இல்ல நான் விசாரிக்கிற விதமே வேற மாதிரி இருக்கும், சொல்றா சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவரு சப்பு சப்புன்னு அடி வெளுத்து எடுத்துட்டு இருக்காரு. சார் ஒன்னும் பண்ணலங்க சார் ஒன்னும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க போய் இன்னும் ரெண்டு அறை விழ, சார் சொல்லிடுறேங்க சார் சொல்லிடுறேங்க சார், நான் தாங்க சார் அடிக்க ஆள் அனுப்பி வச்சேன் அப்படின்னு சிட்டி ஒத்துக்க, சார் இவன் எப்ப பார்த்தாலும் இப்படிதாங்க சார், எனக்கு குடைச்சல் கொடுக்கறதே வேலையை வச்சிருக்கான், இந்த தடவையுமே வேணும்னே ஆள் அனுப்பி என்னை மாட்டி விட்டுருக்காங்க சார் அப்படின்னு முத்து செல்லுல இருந்தே சொல்ல, டேய் எதுக்குடா உன் ஆளுங்களை அனுப்பி அவன் வீட்டுல இருக்கவங்களை அடிக்க சொன்ன, இவன் மேல பழி போடுதானே அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, சார் அதெல்லாம் இல்லைங்க சார் அப்படின்னு சிட்டி சொல்ல, அப்ப அந்த குடும்பத்துக்கும் உனக்கும் ஏதாவது பிரச்சனையாங்கிறாரு அவரு. இல்லைங்க சார், எனக்கு வேண்டப்பட்டவங்க செய்ய சொன்னாங்க, அதுக்காக தான் நான் ஆளுங்களை அனுப்பினேங்க சார் அப்படின்னு சிட்டி சொல்ல, வேண்டப்பட்டவங்கன்னா யாருடா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, சார் என் தொழில பேரை சொல்லக்கூடாதுங்க சார் அப்படின்னு சிட்டி சொல்ல, ஆமா பெரிய இன்டர்நேஷனல் பிசினஸ் பண்றாரு இவரு, ஹைலி கான்பிடென்சியல் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் படார்னு ஒன்று வைக்கிறாரு கன்னத்துல. பெரிய இந்த தொழில் பண்றீங்க சொல்லக்கூடாதான், உண்மையை சொல்றா, யாரா சொன்னது அப்படின்னு கேக்குற இன்ஸ்பெக்டர் யாரா சொன்னதுன்னு கையை முறுக்கி அப்படியே கழுத்துல கையை வச்சு பின்பக்கமா கொண்டு போக, வலி தாங்க முடியாம சார் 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 ஐயோ சார் சார் விட்டுருங்க சார் விட்டுருங்க சார் அப்படின்னு சிட்டி கத்த சொல்ல போறியா இல்லையான்னு டேபிள் மேல வச்சு அழுத்திட்டு இருக்காரு இன்ஸ்பெக்டர். சார் சார் சொல்லிடுறேங்க சார் சொல்லிடுறேங்க சார், ரோஹிணின்னு ஒருத்தங்க தான் எனக்கு ஃபோன் பண்ணி அந்த வீட்டில் இருக்கவங்களெல்லாம் போய் அடிக்க சொன்னாங்க சார், அதனால தாங்க சார் நான் பசங்களை அனுப்பி அடிக்க சொன்னேன் அப்படின்னு சிட்டி சொல்ல இதை கேட்குற மீனா முத்து ரெண்டு பேரும் பயங்கரமா அதிர்ந்து போறாங்க. அதுக்கப்புறம் தான் இன்ஸ்பெக்டர் அவரோட கழுத்துலையும் கையில இருந்தும் கையை எடுக்கிறாரு. நிமிர்ற சிட்டி முத்துவும் முறைச்சிக்கிட்டு இருக்க, டேய் பொறுக்கி பொய் சொல்லாதடா சார், வேணும்னு இவன் எங்க வீட்டு பொண்ணை மாட்டி விடலான்னு பாக்குறான்னு மீனா வரிஞ்சு கட்டிட்டு வர்றாங்க. உங்க வீட்டு பொண்ணான்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, ஆமா சார் அந்த பொண்ணு எங்க அண்ணனோட பொண்டாட்டி தாங்க சார் அப்படின்னு முத்து பதில் சொல்றாரு. சார் நான் பொய்யெல்லாம் சொல்லலைங்க சார், அவங்க தான் எங்க குடும்பத்துல காசு கேட்டு தொந்தரவு பண்றாங்க, நீ போய் மிரட்டிட்டு வான்னு சொன்னாங்க சார் அப்படின்னு சிட்டி சொல்ல மீனா திரும்பி முத்துவை பார்க்க, பாத்தியா மீனா பார்லர் அம்மா என்ன வேலை பண்ணி வச்சிருக்குன்னு அப்படின்னு முத்து சொல்ல இதை நம்புறதா இல்லையான்னு மீனா அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. அந்த ரோஹிணியை உனக்கு எப்படிடா தெரியும்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, சார் அவங்க கூட அப்பப்ப சின்ன சின்ன பிசினஸ் டீல்லாம் பண்ணுவேங்க சார், இதை நான் பண்ண மாட்டேன்னு தாங்க சார் சொன்னேன், ஆனா அவங்க தான் விடாம ஃபோர்ஸ் பண்ணாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போய் இப்ப நான் மாட்டிக்கிட்டேங்க சார் அப்படின்னு சிட்டி சொல்ல முறைக்கிற இன்ஸ்பெக்டர், அப்புறம் எதுக்குடா முத்து பேரை சொல்லி அடிச்சீங்க அப்படின்னு கேட்க, சார் நாங்க உள்ளர போறதுக்கு முன்னாடி முத்து தான் பேசிட்டு போனானா, அதான் எங்க மேல பழி வரக்கூடாதுன்னு அப்படின்னு சிட்டியோட அல்லக்கை ஒண்ணு சொல்லுது. தெளிவா தாண்டா இருக்கீங்க வாசுதேவன், இவங்களை தூக்கி உள்ளர போட்டுட்டு முத்த வெளியே கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல நாலு பேரையும் சாத்து சாத்துன்னு போங்கடா போங்கடான்னு அடிச்சுக்கிட்டே கூட்டிட்டு போறாங்க. காசிநாதன் நீங்க ஒரு லேடி கான்ஸ்டபிளோட போய் அந்த ரோஹிணிங்கிற பொண்ணை கூட்டிட்டு வாங்கன்னு இன்னொருத்தர்கிட்ட சொல்றாரு இன்ஸ்பெக்டர். சரிங்க சார் நான் அவரும் கிளம்பிடுறாரு. கான்ஸ்டபிள் செல்ல திறந்து விட வெளியே வர்ற முத்து, அடங்க மாட்டியாடா நீ, ஜெயிலுக்கு போகணும்னு வேண்டிக்கோ, வெளியில வந்த அப்படின்னு மிரட்டிட்டு அங்கிருந்து நகர்றாரு. நாளைய ப்ரோமோவில் மீனா படுபயங்கர கோவமா ரோஹிணியோட ரூம் கதவை தட்டி, ரோஹிணி ரோஹிணி வெளியில வாங்க அப்படின்னு கூப்பிட ரோஹிணி மட்டும் இல்ல வீட்டுல இருக்க எல்லாரும் வெளியில வர்றாங்க. என்ன மீனா ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்கன்னு சாவகாசமா வந்து கேக்குறாங்க. ரோஹிணி உண்மையிலேயே அவங்கள யார ஆளை விட்டு அடிக்க வச்சாங்கன்னு தெரியுமா? சிட்டி தான் அனுப்பி இருக்கான், அவனை ஏவி விட்டது ரோஹிணி தான் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கும் போதே ஐயோ இது எப்படி இவளுக்கு தெரிய வந்ததுன்னு ரோஹிணி அதிர்ந்து போய் பார்த்துட்டு இருக்க. இங்க ரோஹிணிங்கிறது யாரு அப்படின்னு ஒரு லேடி கான்ஸ்டபிளும் ரெண்டு மூணு போலீஸும் வந்துடுறாங்க வீட்டுக்குள்ள. வந்தவங்க ரோஹிணிய தர தரன்னு இழுத்துக்கிட்டு போறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.